Hello friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்றைக்கிங்க சாரீ கலெக்ஷன்ஸில் அழகான கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலர்ஸுமே அழகழகான கலர்ஸ், அழகழகான டிசைன்ஸில் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Kovai Sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு காமிக்க போகிற கரிஷ்மா காட்டன் கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் செவன் ஃபார்ட்டியில் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் கலர் பாருங்கள், ஒரு அழகான ராமர் க்ரீன் வித் இந்த டிசைன் ரொம்பவே சூப்பரான ஜிக்ஸாக் டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்களுங்க. இது முந்தியோட டிசைனுங்க. ராமர் க்ரீன் வித் நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன்லைங்க. அழகான கலர் பாருங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பரான கான்ட்ராஸ்டான கலருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது ஒரு அழகான ஒரு ஹாஃப் ஒயிட் பேஸ்லிங்க. முந்தியோட கலர் பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் உள்ள வர மாதிரி முந்தியில் கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் நம்ம கரிஷ்மா காட்டன் வேர் பண்ணோம்னா ரொம்ப நல்ல ஒரு டீசெண்டான லுக்கில் ஸ்டார்ச்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு டைம் போடுற மாதிரி இருக்காதுங்க. இது ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் லைட்டான அந்த ஸ்டிஃப்னஸோடு இருக்குங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல ஒரு சாஃப்டாக நீட்டாக இருக்குங்க சாரீ. அடுத்த ஒரு கலர் பாருங்கள், சாண்டல் பேஸ்லேயே நமக்கு முந்தியில் ப்ரௌன் கலர் ஓட காம்பினேஷன் வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. ப்ளவுஸோட கலர் பாருங்கள், அழகான க்ரீனுங்க. இந்த சாரியோட லுக், இந்த கலர் வந்து இந்த கலர் வந்து வேர் பண்ணணும் அப்படின்னாலும் ரொம்ப ஒரு டீசெண்டான கலர் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிக்கிற கலெக்ட் நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பரான ப்ளவுஸ் அண்ட் சாரீ கலர் பாருங்கள். அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க. அடுத்தது சூப்பரான பிளாக் வித் ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முந்தியோட டிசைனுங்க, சூப்பரான முந்தி டிசைனுங்க. சாரியோட லுக் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குங்க. ப்ளவுஸ் அண்ட் சாரீ ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க. அடுத்தது ஒரு சின்ன சின்ன மேங்கோ டிசைன்ஸ் வர மாதிரி அழகான பர்பிள் கலருங்க. இந்த கலர் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச கலர் பாருங்கள், பர்பிள் கலர். இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலர்ஸுமே நல்ல ஒரு அழகான கலருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்த உடனே உங்களுக்கு இந்த க கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதுக்கு உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. அடுத்த ஒரு க்ரீன் பாருங்கள், இது ஒரு அழகான க்ரீனுங்க. ப்ளவுஸ் பாருங்கள். அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட்டான ஒரு அந்த குங்கும கலர் பேஸ்லிங்க ஆரஞ்சு கலரும் வந்திருக்கிற மாதிரி பார்டரில் வந்து ஆரஞ்சு கலர் வந்திருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்களுங்க. சாரியோட வியூ இந்த மாதிரி இருக்குங்க. நல்லா நம்ம நீட்டாக ஆஃபீஸ் ஒர்க்காகட்டும், நல்ல ஒரு சின்ன சின்ன இந்த சம்மர் டைமில் ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போனோம்னாலும் கரிஷ்மா காட்டன் கட்டிட்டு போனோம்னா நமக்கு ரொம்ப ஒரு எலிகண்ட்டான லுக் தரக்கூடிய கலெக்ஷனுங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் வந்து செவன் ஃபார்ட்டியில் இருக்குங்க. அடுத்த ஒரு மாடல் பாருங்கள். அடுத்த ஒரு கலருங்க. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள் இந்த மாதிரி வருங்க. இந்த ஜிக்ஸாக் மாடல் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஆரஞ்சு கலருக்கு ஒரு மேங்கோ எல்லோ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்தது பாருங்கள், நிறைய பேர் வந்து கரிஷ்மா காட்டனில் பிளாக் கலர் கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த நியூ ஸ்டாக்கில் பிளாக் வித் அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனுங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன மேங்கோ டிசைன்ஸில் ஒரு நம்ம நிறைய பேர்த்துக்கு செல்ஃப் கலர்ஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்க. இது அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பாருங்கள். அடுத்த ஒன் வந்து பர்பிள் கலர்லைங்க. அடுத்தது ராமர் க்ரீன் கலர்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், ஒரு த்ரீ கலர்ஸ் வந்து உள்ளே ஆட் ஆகி வந்திருக்குதுங்க. ரொம்ப அழகான கலர் பாருங்கள். பர்பிள் பேஸ்லிங்க, எல்லோ, ராமர் க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி வந்து உள்ளே அந்த ஜிக்ஸாக் டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்தது ஒரு அழகான red with Black colour combination ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ எல்லாம் வந்து காட்டனில் வேர் பண்ணணும்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்தது ராமர் க்ரீன் கலர்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது பாருங்கள், ஒரு த்ரீ கலர்ஸ் வந்து உள்ளே ஆட் ஆகி வந்திருக்குதுங்க. ரொம்ப அழகான கலர் பாருங்கள். பர்பிள் பேஸ்லிங்க, எல்லோ, ராமர் க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி வந்து உள்ளே அந்த ஜிக்ஸாக் டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்தது ஒரு அழகான red with Black colour combination ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீ எல்லாம் வந்து காட்டனில் வேர் பண்ணணும்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்கள், க்ரீன் வித் க்ரீன் வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்லைங்க. அடுத்த ஒரு மாடல் அடுத்த ஒரு மாடல் பாருங்கள். சூப்பரான முந்தியோட டிசைன் பாருங்கள், நல்ல ஒரு யூனிக்கான டிசைன்லைங்க.
இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் சிக்ஸ்டி வருதுங்க. இந்த டிசைன் மட்டும் நான் முன்னாடி சொன்னதெல்லாம் செவன் ஃபார்ட்டிங்க. இந்த டிசைன் வந்து செவன் சிக்ஸ்டி வருதுங்க. அடுத்தது சேம் அதே இதில் கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னி பார்க்க போகிறது வந்து எயிட் தேர்ட்டியில் இருக்கக்கூடிய கரிஷ்மா காட்டனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற க கரிஷ்மா காட்டன் எல்லாமே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய pure cotton, pure Karishma cotton தாங்க பார்த்துட்ருக்குறோம். சூப்பரான இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அழகான கலர் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் பேஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன். இதுலேயே ப்ளவுஸ் வந்து க்ரீனில் வர மாதிரிங்க. அடுத்தது நமக்கு இந்த கலரெல்லாம் வேர் பண்ணோம்னா ரொம்ப ஒரு டீசென்ட் லுக்காக இருக்கக்கூடிய கலருங்க. ப்ரௌன் கலர் பேஸில் ப்ளவுஸ் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்தது பாருங்கள், அடுத்தது நல்ல ஒரு இதுவும் வந்து ஒரு ப்ரௌன் கலர்லிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் காம்பினேஷன்லைங்க. சூப்பரான கலர் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு மைல்டான மேங்கோ டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் உடனே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போடும்போது எங்களுக்கு உங்களுக்கு ஒரு கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு options one or two three அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச அவைலபிலிட்டி வந்து நாங்கள் கொடுக்க முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து எங்களுக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறீங்க. இதே மாதிரியான ஒரு சப்போர்ட் நீங்கள் எங்களுக்கு எப்போவுமே தரணுங்க. அடுத்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸோடு நம்ம மீட் பண் அடுத்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸோடு பார்க்கலாங்க. Thank you friends.